சத்குருவே சரணம். திருமணத்தின் ரகசியம் உங்கள் பிள்ளைகளின் ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் பிள்ளைகளோட ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ அவங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் எப்படிப்பட்ட திருமணம் நடக்கும், கோயிலில் நடக்குமா, மண்டபத்தில் நடக்குமா, இல்லை காதல் திருமணமா, பெரிய பிரச்சனையாகுமா, சந்தோஷமாக பெரியவர்கள் பார்க்கின்ற திருமணமா, எந்த மாதிரி வயதான மணமகன் வருவானா, படித்த மணமகள் வருவாளா, எந்த திசையிலிருந்து வருவாங்க, எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை அமையும், அவ்வளவு ரகசியமும் அந்த இருவருடைய ஜாதகத்தில் இருக்குது. அதை உட்கார்ந்து பரிபூரணமாக ஒரு ஜாதகம் பார்க்க குறைந்தது அரை மணி நேரம் ஆகும். நிறைய பேர் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க, நான் வேலை இருக்குங்கிறாங்க. ஜாதகம் என்பது ஒரு பெரிய ரகசியம், சூட்சமம் இருக்குது. அதை சரிவர பார்த்தால் நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயம், எந்த திசையிலேருந்து மருமகள் வருவா, எந்த பெயர் முதல் எழுத்து இருக்கும், அது வரையிலும் சொல்லிட முடியும். சிகப்பாக இருப்பாங்களா, கருப்பாக இருப்பாங்களா, படித்த பெண்ணா படிக்காத பெண்ணா, அதே மாதிரி மணமகன் எப்படிப்பட்ட மணமகன், கை நிறைய சம்பாதிப்பானா, அரசு உத்தியோகத்தில் இருப்பானா, தனியாக இருப்பாங்களா, தனியார் கம்பெனியில் வேலை பார்ப்பாரா, இல்லது தொழில் செய்கின்ற மருமகனா, சின்ன தொழிலா மிகப்பெரிய அளவு தொழிலா, வருங்காலத்தில் எப்படி இருப்பாங்க, இவர்களுக்கு எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எத்தனை குழந்தைகள் பிறக்கும், முதலில் ஆணா முதலில் பெண்ணா, இத்தனை விஷயங்கள் ஒரு ஜாதகத்திற்குள் ஒளிந்து கிடக்கிறது. அது மிகப்பெரிய ரகசியம். அது நல்லா ஜாதகம் பார்க்குறவங்க ஜோதிடர்களுக்கு கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்துருவாங்க. அதை உட்கார்ந்து பெற்றோர்கள் பொறுமையாக கேட்டு அதில் ஏதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நேருக்கு மாறாக இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அதை செய்து உங்கள் பிள்ளைகளை 100 வருஷம் வாழ வைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஏன்னா அந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ இளம் வயது, அவங்க படிச்சிருப்பாங்க, வேலை பார்ப்பாங்க, கை நிறைய சம்பாதிப்பாங்க. இந்த ஜாதக விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு தெரியாது. பெற்றோர்கள் தான் நல்ல ஜோதிடரை பார்த்து அமர்ந்து பொறுமையாக எல்லா விஷயத்தையும் கேட்டு தெரிந்து கொண்டு என்னென்ன செய்யணுமோ செய்து, நிச்சயதார்த்தத்தை கோயிலில் வைக்கலாமா, வீட்டில் வைக்கலாமா, திருமணத்தை கோயிலில் வைக்கலாமா, மண்டபத்தில் வைக்கலாமா, இதையெல்லாம் கேட்டுக்கணும். ஒவ்வொரு ராசி நட்சத்திரங்கள் அவர்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள், திசாபுத்திகள், சூரியனுடைய நிலைமை, சுக்கிரனுடைய நிலைமை, சந்திரன் நிலைமை, குருவின் பார்வை எத்தனாவது பார்வை, இவைகளை கணித்து நாங்கள் திருமணத்திற்கு லக்னம் குறித்து கொடுப்போம். அதே மாதிரி அந்த முதலிரவுக்கு சாந்தி முகூர்த்தத்துக்கு சரியான நேரம் பார்த்து அந்த நேரத்தில் சாந்தி முகூர்த்தம், இவை அத்தனையும் நடந்தால் உங்கள் பிள்ளைங்க 100 வருஷத்துக்கு கணவன் மனைவியாக பிரியவே மாட்டாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க, நல்ல பேர குழந்தைகளை பார்க்கலாம். இதில் ஏதாவது ஒரு தவறு நடந்தால் கூட எல்லா விஷயங்களும் நிலை தடுமாறி ஆப்போசிட்டாக மாறிடும். இவைகளெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.